Hi viewers, welcome back the show. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சிவா டிவி வழங்கும் நீங்கள் கேட்டவை நிகழ்ச்சி. நம்ம கந்தர்வகோட்டையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாய் ஒரு தங்கக்கோட்டையை உருவாக்கியிருக்காங்க ஓம் சக்தி ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவன இந்த நிறுவன நிறுவனத்தின் திறப்பிழாவிற்கு வருகை புரிந்துள்ள வருத்தப்படாத வாலிப சங்க திரைப்படத்தின் புகழ் கற்பன் குசும்புக்காரன் டைலாக் மூலம் தமிழர்களின் இதயத்தில் நீங்க இடம் பிடித்துள்ள ஐயா நடிகர் தவசி அவர்கள் நம்ம கூட வந்திருக்காங்க. அவங்க கூட வந் வந்திருக்க அவங்களுக்கு நமது கந்தர்வக்கோட்டை பொதுமக்கள் சார்பாகவும் சிவா டிவியின் சார்பாகவும் ஓம் சக்தி ஜுவல்லர்ஸ் சார்பாகவும் ஒரு வரவேற்பு ஒரு முறை கொடுக்குமாறு உங்கள் அனைவற்றையும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். தற்போது பார்த்தீங்கன்னா இளைய தளபதி அவர்களின் வெற்றி நடை போடக்கூடிய மெர்சல் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து நம்ம அனைவரின் ஈர்ப்பை எடுத்திருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம சில கேள்விகளை கேட்டு ஒரு சின்னதொரு தொகுப்பு ஒன்று எடுத்துக்குவோம். ஐயா வணக்கம். உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்த உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் உங்களை பற்றின சில தகவலை எங்ககிட்ட பகிர்ந்துக்கோங்க. ஐயா, நம்மளோட பூர்வீகம்
எனக்கு பூர்வீகம் வந்து தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டங்க.
ஆமாம்மா, நான் இப்போ இருக்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டம்.
சினிமாவில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு வருஷமாக இருக்கேன். கிழக்கு சீமையில் என் ஆரம்ப படம்.
உங்களுக்கு வந்து நடிகராக நடிக்கிறதுக்கு ஏதாவது, கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு ஏதாவது ஆசை விருப்பங்கள் ஏதாவது இருக்குங்களா?
நீங்கள் வேறு, அது நமக்கு வேணாம் பாருங்க. கதாநாயகன் நம்ம இப்படியே இருப்போம்ப்பா, இப்படியே இருப்போம்ப்பா.
இல்லை, வாய்ப்பு கிடைச்சா நடிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
கதாநாயகன்லாம் நமக்கு எதுக்காப்பா அது? நம்ம தாத்தா கேரக்டரு, அப்பா கேரக்டரு, அப்படியே மாமா கேரக்டர் இப்படி நடிச்சு போயிட்டே இருப்போம்ப்பா.
இல்லை, இன்றைக்கி முதற்கொண்டு நம்ம குறிப்பிட்ட எந்த நடிகரையும் சொல்ல வேணாம். நடிகைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளானதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு குணச்சித்திர க கதாபாத்திரத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் நடிகர்கள் அன்னையிலேருந்து இன்னை வரையுமே கதாநாயகராகவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம யாரையும் குறிப்பிக்க வேண்டியதில்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் கேட்டேன். நீங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது விருப்பங்கள் ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா எங்கள்கிட்ட கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.
இல்லை, எனக்கு என்ன, நான் இன்னும் பெரிய பெரிய வேஷங்கள் பண்ணணும், இன்னும் பெரிய பெரிய விருதுகள் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையை ஒழிய நான் கதாநாயகன் நடிக்கணும்னு எனக்கு ஆசை கிடையாது. நீ வயசு போன காலத்தில் அது எதுக்குப்பா நமக்கு?
எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜ், அதாவது இன்றைய இளமுறைக்கு வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லணும். தற்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, வடநாட்டுக்காரங்களுக்கு ஜல்லிக்கட்டை பற்றி என்ன தெரியும்னு. உண்மையிலே அது வந்து அந்த நீங்கள் சொன்ன அந்த உங்களுடைய மெசேஜ் வந்து உலகம் முழுவதும் ட்விட்டரில் கூகுள்லேயும் சரி உங்களுக்குன்னு ஒரு தனி டிஆர்பி ஏறிந்துச்சு. நிறையா வியூவர்ஸ் வந்து உங்களை உங்களுக்கு பற்றின நீங்கள் வருத்தப்படாத படத்தில் அந்த சொன்ன டைலாக்கு முன்ன அதை விட நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டு இந்த இதில் ஒரு மெசேஜ் சொன்னீங்க பார்த்தீங்களா, இது தமிழர்களின் கலாச்சாரம், தமிழ் இது தமிழர்களின் உரிமை, இதை பற்றி வடநாட்டுக்காரங்களுக்கு எது தெரியும், அதை பற்றின கொஞ்சம் சின்னது ஒரு தொகுப்பு. நானே ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்களே கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
நம்ம புதுக்கோட்டையில் வந்து கூட நான் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். யார் நம்ம பூங்குடி கார்த்தி, சக்தி எல்லாம் கூட்டு வந்து இங்கே கூட மீட்டிங்கில் போட்டு பேசணும். அங்கே கூட அதான் சொன்னேன், வடநாட்டுக்கார மீச இல்லாதவனுக்கு தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பற்றி என்ன தெரியும்?
இது நாங்கள் நேற்று இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் விளையாட்டை நாங்கள் விளையாட கிடையாது. ஏ பாட்டேன் பூட்டேன் முப்பாட்டேன் உருவாக்கி வச்சுட்டு போனோம் ஒரு விளையாட்டு. அதை வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவன் யார் வந்து மாடை வெட்டுறான், கறி வெட்டுறான், அதை வெட்டுறேன், இதை வெட்டுறேன், ஏற்றுமதி பண்ணுறேன், அதுக்கெல்லாம் தடை கிடையாது. நம்ம மாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தை மாதம் தை பொங்கல் அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் மாட்டை குளிப்பாட்டி வேலை வாங்காமல் ஒரு வருஷம் ஒரு மா ஒரு வாரம் வீட்டிலே வச்சிருந்து பச்சை தீவனங்கள் போட்டு பருத்தி கொட்டை போட்டு புண்ணாக்கு போட்டு தவிடு போட்டு அதை தயார்படுத்தி அவங்க பொங்கல் வச்சு அந்த வாழைப்பழத்தையும் வைக்கிற பொங்கலையும் மாட்டுக்கு ஊட்டி விட்டு சாமியாக நினச்சி ஊட்டி விட்டு கொம்புக்கு பெயிண்ட் அடித்து மேலே போட்டு வச்சு மாலை வச்சு போட்டு பூ போட்டு அதை தெய்வமாக கும்பிட்றோம். தெய்வமாக கும்பிட்றத போய் அவன் எப்படி நம்மளை சொல்ல முடியும்? மிருகவதை சட சட லூஸ் போய் அவன் ஏதோ உளறிக்கிருக்காங்க, அவனுக்கு தெரியாத வந்து
இன்னும் ஒரு நல்ல ஒரு அருமையாக சொன்னீங்க. இன்றைய இளம் தலைமுறைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லுங்கள். உங்களுடைய நடிப்பை வந்து எல்லாரும் விரும்பி பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து நம்ம விளம்பரங்களை முடிஞ்ச வரையும் நல்லா பண்ணியிருந்தோம். அது காலையிலேயே உங்களை பார்க்குறதுக்காக வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. உங்களுடைய சூழ்நிலை வந்து லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல. இருந்தாலும் இப்போவும் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவு வரவேற்பு நல்லாவே இருந்திருக்கு.
என்னாலும் முடிஞ்சாலும் நான் வந்து இங்கே வந்து சந்திச்சுட்டு போகணுன்ற ஒரே வெறித்தனமாக அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு வந்தேன் நான். ஏன்னா காலையிலேருந்து பூரா காத்துருக்காங்க, ஃபோன் மேலே ஃபோனு. அந்த ஒருத்தர் கோச்சுக்கு அங்கே வரமாட்டேன்ட்டாரு வருது. ஆமாம், நான் எப்படியாவது வந்து கடையில் வந்து கால் வச்சுட்டு அவங்களை விபூதியை போட்டு விட்டு கருப்பனுடைய ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு வழங்கிட்டு நான் போகணும்னு தான் நான் அங்கேருந்து ஷூட்டிங் முடிஞ்சோன்னே அப்படியே கிளம்பி வர்றேன் நான். ஆமாம்
அந்த படத்தில் அருமையாக மெசேஜ் சொல்லியிருப்பீங்க.
ஆமாப்பா.
அது எப்படி உங்களுக்கு அது ஃப்ளோவாக வருதா, இல்லை நீங்கள் சொந்தமாகவே அந்த மாதிரியான இதை உச்சரிக்கிறீங்களா?
ஆ, இது வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
வாலிபர் சங்கத்தில் சூரிக்கு அப்பாவை
ஆமாம், அவங்க மொத்தம் இருபத்தி நாலு பேப்பர் கையில் கொடுத்தாங்க. அப்படியே பின்னு போட்டு இருபத்தி நாலு பக்கம் பேப்பர் கொடுத்தாங்க. நான் ஸ்கூலில் கூட பரிசை கூட அப்படி படிச்சது கிடையாது. ஆமாம், அதை எழுதி பார்க்கும்பொழுது நிறையா வந்து மேடு பள்ளம்லாம் நிறையா இருந்தது. அது அந்த அந்த சொல்லவும் அந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் அதை நான் உட்காந்து ரெண்டு நாள் டைம் கேட்டு வீட்டில் வந்து உட்காந்து அதை பூரா திருத்தி நான் ஒரு ரெண்டு பக்கம் பேப்பர் எழுதி உள்ளே சேர்த்து மொத்தம் இருபத்தி ஆறு பக்கம் பேப்பர் அடித்தா ஒரே நாளில் அந்த பெரிய லென்த்தி டைலாக் ஒரே நாளில் முடித்தேன். டேரக்டர் ரொம்ப பாராட்டினார் என்னைய. முடிச்சு விட்டு அப்படியே துண்டை உதறிட்டு எந்திரிச்சேன்.
சினிமாவில் உங்களுக்கு நடிக்க எப்போ கிடைச்ச வாய்ப்பு, அதை எப்படி சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க?
எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கிழக்கு சீமை படம் ஷூட்டிங் நடந்துச்சு வத்தலக்குண்டு பக்கத்தில். அப்போ பாரதி ராஜாட்ட போய் கதை கொடுக்க போனேன். அந்த ஆள் இப்படி பார்த்துட்டேன்னா இவ்வளோ ஒரு மீசை வச்சிருக்கேன், வேணும்டா கதை வச்சிருக்க போகிறேன், நீ நடி அப்புறம் பார்ப்போம்ட்டாரு. சரி நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்படியே ஆரம்பிச்சதான்ப்பா அப்படின்னு.
மீசை, இந்த மீசை வந்து எப்படி உங்களுக்கு நீங்களாவே சொந்தமாக வச்சுக்கிறதா, இல்லை நம்ம பாரம்பரியமாகவே வளர்த்துக்கிட்டு வராங்களா, இல்லை நம்ம பரம்பரை ரீதியாக அந்த மாதிரி இருக்குதானே உங்களுக்கு?
அது ஊருக்குள்ளே அப்படி பரம்ப பாரம்பரியமாக வச்சுக்க வருவாங்களே. எங்கள் தாத்தா கூட வச்சுருந்தார், எங்கள் சின்ன தாத்தா வண்டிக்கார மாயாண்டின்ட்டு அவர் வச்சுருந்தார். இன்னொரு இது இது எம்பேர்கார் தாத்தா வச்சுருந்தார். ஜல்லிக்கட்டு மாலை மாடெல்லாம் வச்சுருப்பாங்க. அவர் அதை பார்த்துட்டு நம்மளும் வந்து மீசை வைக்கலாமே, தாத்தா மீசை வச்சுருக்காரு, நம்ம மீசை வச்சா என்ன அப்படின்ட்டு நானும் மீசை வச்சுட்டேன்.
ஜல்லிக்கட்டில் இறங்கி ஏதாவது உங்களுக்கு ஆர்வம் இருக்குங்களா, அனுபவம் இருக்குங்களா?
ஆமாம், நாங்கள் மாடு வச்சுருந்தோம்ப்பா, நாங்கள் வளர்த்துருக்கோம்ப்பா. நாங்கள் பல்லவராயம்பட்டி ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலாம் போய் நாங்கள் மாடு ஆபத்து விட்டுருக்கோம். நாங்கள் வந்து
இல்லை மாடு பிடிச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன், வளர்த்துறீங்க.
ஏன் இளவன்
பற்றின உங்கள் அனுபவம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீ மாடு பிடிச்ச அனுபவம் என்ன? மாடு விரட்டேன் ஓடுவேன். ஆமாம், அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து. ஆமாம்,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் கேட்டேன். இளம் தலைமுறைக்கு ஒரு அருமையான ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் யோசிச்சு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க லைஃப்பில் ஒரு விஷயங்கள் முன்னேறி போகிறதுக்கான. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்ளங்கைக்குள்ளேயே அடங்கி போயிட்டாங்க. ஆளுக்காள் ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் வச்சுக்கிட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதை நம்ம கொடுக்குது. அதை சரியாகவும் பயன்படுத்தலாம், தவறாகவும் பயன்படுத்தலாம். இளம் தலைமுறைகள் வந்து இன்றைக்கி ரொம்ப சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, சீர்கேடாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய ஒரு நகைச்சுவையாகவே ஒரு யார் மனதையும் புண்படுத்தாமல் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ உங்கள் ஸ்டைல்லையே ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்க இளைய தலைமுறை வந்து தாய் தகப்பன் சொல்லவே கேட்க மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்லிட்டு போகிறேன். வந்து இளைய தலைமுறைகள் அத்தனை பேருமே நல்லபடியாக படிக்க வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், கெட்டவர்களை ஒதுக்க வேண்டும். அப்படியெல்லாம் ஒதுக்குனாங்கன்னா இந்த இளைய தலைமுறை வந்து வருங்காலத்தில் நல்லா இருக்கும். எங்கே மூளைக்கு மூளை சாராய கடையை திறந்து வச்சுருக்காங்க, அங்கே போய் சின்ன பையன்லாம் போய் குடிச்சிக்கிறாங்க. பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. என்னத்தை தான் சொல்கிறதுனே தெரியல. வந்து ஸ்கூலுக்கு போனோடனே சாராயம் குடிச்சு போனான், பிராந்தி அடிச்சு போனேன். வாத்தியார்கிட்ட போய் நான் போய் பேசுகிறேன். எங்கள் ஊர் வாத்தியார்கிட்ட அவர் சொல்லுவார், சார் இந்த இவன் அந்த இவன் பாருங்க அப்படின்னா பூனை கண்ணு மாதிரி ஐயன்னு எடுக்கிறேன். இவன் ஒரு கட்டிங்க போட்டு ஸ்கூலுக்கு வரேன் சார். என்ன என்ன பண்ண முடியும்? நாடு இப்படி கெட்டு குட்டி சவராகி போச்சு, அப்படி போய்க்கிருக்கு. என்ன பண்ண, நான் வர முடியல. இந்த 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 கந்தர்வ கோட்டையில் இந்த ஓம் சக்தி ஜுவலர்ஸ் வந்து இது வந்து இந்த கந்தர்வ கோட்டையில் பெரிய தங்க கோட்டையாக ஆகணும். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வச்ச நான் எந்த இடத்துலையும் கால் வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் கண்டிப்பாக அவங்க பெரிய ரேஞ்சுக்கு வருவாங்க. அது இவங்களும் அவங்க பெரிய ரேஞ்சுக்கு இவங்க வரணும், ஒவ்வொன்று வரணும் அப்படின்னு என்னுடைய மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
வரணும், வருவாங்க, வரணும் ஐயா. ஒரு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் கேட்கறது எல்லாரும் கேட்க நினைக்கிறது தான் உங்களுடைய டைலாக், அந்த கருப்பங்கிற டைலாக் அதை கேட்கறதுக்காக இருக்காங்க. உங்கள் ஸ்டைலில் நீங்கள் யதார்த்தமாக எப்படி பேசுகிறீங்களோ அதை பேசுங்க.
அப்படியா?
தண்ணி தண்ணி.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.